சரியா? இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே இத்தனுண்டா ஒரு வெட்டு வெட்டணும்.
சரி. ஒரு அவ்வளோ. ஓகே.
சரிதானே?
புரியுது புரியுது.
அவ்வளோதான்.
சரி.
இப்போ தலையை இப்படி பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு உண்டான நெட்டி.
ஆமாம். ஆ.
இப்போ நம்ம பக்கவாட்டில் நிற்கிறோம்.
ம்.
நம்மளுடைய கைகளுடைய இந்த பகுதிகளில் ஒரே பக்க கழுத்தில் வைக்கிறோம்.
ம். சரி.
இந்த சுண்ணாம்பு கழுத்தில் இந்த கை வைக்கிறோம்.
சரி சரி. ம் ம்.
அதாவது ஃப்ரீயாக விடுறாரான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே அப்படி.
அப்படி. ஓகே.
சரிதானே?
சரிங்க சரிங்க
ஓகே. இதுக்கு மேலே நெட்டி வருமானு தெரியல, ஏன்னா ஃபுல்லாக வந்துருச்சு.
சரிங்க. ஆ வந்துச்சு. இல்லை ஆப்ஷன் இது கா ஆ காட்டுங்க.
அதையும் நம்ம காட்டலாம், ஆனால் சவுண்டு வராது.
க ச சவுண்டு வர வேணாங்க. எப்படிலாம் எடுக்கலாம்.
ஆமாம். இப்போ தலையை குனிஞ்ச மாதிரி எடுக்கக்கூடிய நெட்டி.
சரி
இப்போ தலையை இப்படி ஷோல்டரில் கை வச்சுக்கிறோம்.
சரி.
இவருடைய தாடையை என்னுடைய எல்போவில் படுக்க வச்சுக்கிறேன்.
சரிங்க.
அதாவது தாடையும் செஸ்ட்டும் பக்கம் பக்கமாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி சுண்ணாம்பு காலத்தில் கை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தூக்கணும்.
சரிங்க. ஓ ஓ ஓகே. ஆ சரிங்க.
சரியா? அது தூக்கும்போது நெட்டி வரும்.
நெட்டு. ஓ
கை வச்சுக்கிட்டோம்.
சரிங்க.
இதுக்கு மேலே
ஆ பார்த்து அது த த தம்பி பிஞ்சு பச்சை மைதாங்க.
பார்த்து
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்படி தானே எங்கள் பேஷண்ட்டுங்க. ஆ ஆ ஓகே.
வந்துருச்சா?
ம்
சரி, போதும். இருந்தாலும் நம்ம பார்க்கலாம்.
ம் சரி.
இந்த மாதிரி லாக் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
லாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கிறோம்.
சரி சரி.
ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தூக்கிறோம்.
ஓ கையில் அப்படியே. ஆ ஆ ஆ சூப்பர். ம் ம்.
சரியா? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சரி சரி.
துண்டு போட்டு இழுக்கிறது சரியான மெத்தட்.
சூப்பரான மெத்தட். ஆ சரி சரி சரி.
ஓகே தானே?
சரிங்க.
இந்த இடம் மேல்முடாரு, இந்த பகுதி.
சரிங்க. சரி.
சரியா? இது வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கீழே இழுத்து மேலே தூக்கிடுறோம்.
கீழே இழுத்து மேலே காதை. ஓகே.
இது மேலே இழுத்து கீழே, இது வெளியே இழுத்து உள்ள
சரிங்க. ஓ மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, வெளியே இழுத்து உள்ள.
உள்ள
ஓ ஆ ஆ சிசியா.
கீழே உள்ள நெட்டி கூப்பிடப்படுங்க.
சரி. ம் ம்.
சரியா? நெட்டி போட்டில் கை வச்சுக்கிறோம். இங்கே கை வச்சுக்கிறோம்.
சரி.
கை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இந்த இடத்துல விடப்படுகிறது.
ஓ இந்த ஓ ஓ ஓ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரிதானே? வெட்டி எடுத்திருக்கோம்.
ச சரிங்க.
இதிலிருந்து இது வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒரு வெட்டி.
ஓகே, சரி சரி.
சரியா? தொராசிக்கில்
சுராசி. ஆ
உள்ளே கொடுத்து பிடிச்சி பிடிச்சி அக்கலுக்குள்ளார போட்டு பின்னாடி இழுத்து அப்படியும் அப்படி மேலே தூக்கும் வரைக்கும் முடிச்சிட்டோம்.
சரிங்க. சரி.
இது வரைக்கும் உண்டான கை அதே மாதிரி கட்டுங்க.
சரிங்க.
இப்போ அந்த இடத்துல இவரை படுக்க வச்சுக்கணும்.
சரி சரி.
படுக்க வச்சு சரியாக ப படுத்துருக்காரான்னு கவனிச்சுட்டு நான் வந்து மேலே தூக்குறேன், முட்டியை உள்ளே தள்ளுறேன்.
ப சரிங்க.
அந்த மாதிரி.
முட்டியை அழுத்திக்கிறோம், கையை மேலே தூக்கிறோம்.
ஆமாம்.
ஓ, ஒரே பொசிஷன்.
இப்போ இருந்ததா லைட்டாக வந்துச்சு.
லைட்டாக
ஆ, இருந்தால் தான் கொஞ்சம் கீழே வைப்பீங்களா?
ஓகே. இப்போ என்னன்னா இதை கொஞ்சம் இடம் மாற்றி மாற்றி கூட நீங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி அது பண்ணலாம்.
ஓ
கால் ஒட்டி வைங்க. காலை வச்சு கை இப்படி வைங்க. இப்போ என்னன்னா என்னோடய செஸ்ட்டு இவருடைய சிப்பிக்கு கீழே இருக்கணும்.
ஓ, சிப்பி வர்மத்து கீழே. சரிங்க.
ஆ, இப்போ நக்கலில் நம்ம எட்டி எடுக்க போகிறோம்.
ஓ, நட்டல். ஆ ஓகே.
சரி, இனி அடுத்து இடுப்புக்கு உண்டானது.
சரிங்க. இடுப்பு
இடுப்புக்கு உண்டானது வந்து படுக்க போட்டு எடுக்கிறது, உட்கார வச்சு எடுக்கிறது.
படுக்க போட்டு அடுக்குங்க, அது ஒரு சரிங்க. சரிங்க சரி.
சரியா? இந்த மாதிரி கை வச்சு
L four L five.
நான் முட்டியை பிடிச்சிட்டேன். நான் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு அதுக்கு மேலே அப்படி
ஓ, சூப்பருங்க. ஆ,
விழுந்துட்டா அந்த விழுந்துருச்சா? சரி, விழுந்துச்சா என்ன?
இல்லை இல்லை, லைட்டாக.
ரெண்டு உதவி சார்.
அவ்வளோ.
சரி, இந்த இடம் நம்ம கைக்கு உண்டான வாயு தேக்கம் உள்ள இடம்.
ஆ. சரிங்க.
இதை இந்த மாதிரி நசுக்கி விட்டோம் அப்படின்னா அந்த கேஸ் வந்து கரைஞ்சிடும்.
சரிங்க. ரெஞ்சு. ஆ.
இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நேருக்கு நேராக அப்படி இழுக்கிறோம். இது மேலே தூக்கி இப்படி அடிக்கிறோம்.
சரி.
இன்னும் நெட்டி வரல. காலையில் போட்டிங்களா?
சு சும்மா இருக்கும்போது இப்படி இப்படி.
சரி, அழுத்தம் கொடுத்துட்டு இதை அந்த மாதிரி இழுக்கணும்.
ம். பஜ்ஜி. ஆ. நல்ல பீஸ்.
இது மேலே தூக்கி அந்த மாதிரி இழுக்கணும்.
அப்படி. பார்த்தீங்களா? டப்பா டப்பா.
சரியா?
ம்.
சில நேரங்களில் கீழே இருந்து மேலேயும் தூக்கலாம்.
சொல்லுங்க.
சரியா?
ம்.
அதாவது இந்த போன் இருக்கு இல்லையா, போனோட அந்த இடத்துல கை வச்சுக்கிறோம்.
ம் ம் ஆமாம்.
கீழே துதிக்கையில் கை வச்சுக்கிறோம்.
ஆ.
ஃப்ரீயாக இருக்கணும். கீழே இழுத்து அந்த இழுக்கிற அந்த தருவாயில் இதை உள்ளே தட்டுறோம்.
ம். ஓ ஓ ஓ.
அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ.
சரிதானே? அதுக்கடுத்து இந்த மூட்டோட இந்த பக்கத்தில் இருக்கிற குழி, இந்த குழி, இந்த குழி, இது எல்லாத்துக்குமே விளம்பி விடணும்.
சரிங்க. சரிங்க. மூட்டுக்குழி. ஆ.
விளம்பி விட்டுட்டு ஃப்ரீயாக ஒரு கரணை கொண்டு வந்துட்டு தட்டுறது. இந்த இந்த எல்போவில் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி வந்துருச்சா?
ம் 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 ம்.
அதாவது நம்ம இப்படி தட்டும்போது விழுகாத பட்சத்தில் இப்படி வைக்கும்போது விழுந்துடும்.
ம் இது சரி சரி. ம் ம் ம்.
இது கையை வந்து ஃப்ரீயாக விட வேண்டியது.
சரியா.
இதுக்கு நேராக மேலே தூக்கி இங்கே அடை கொடுத்துட்டு அந்த மாதிரி தூக்கி இன்னொன்று இப்படி கொடுத்துட்டு இப்படி உழுந்து விடணும்.
ம். சரி. ம் ம். ம் ம்.
வச்சுக்கிட்டு இந்த உள்ளிலிருந்து அப்படி வெளியே கொண்டு வந்து அப்படி தூக்குறது.
ம் ம்.
சரியா?
இருங்க உள்ள. ம் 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 ம்.
அந்த மாதிரி.
ம் ம் ம்.
சரிதானே? ஓகே. சரி, அந்த வேறு யாராவது இவருடைய வலது கைக்கு என்னுடைய வலது சோல்டர் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இதை கீழே இழுக்கிறேன், இதை மேலே தூக்குறேன்.
சரி. ஆ.
நம்ம இதை தூக்குறது நெட்டி இருக்கலாம். மல்லாக்கப்படுது.
நல்லா
இப்படி படுக்கும்போது அப்படி படுப்போம். அப்பா எடுக்கணும் நீ இதை.
அந்த ரைட்.
இப்போ பண்ணது எடு ஐயா. நான் அடுத்த கால் பண்ணு.
இந்த காலம்.
ஆ.
ம் நல்லா மிதிச்சுக்கிட்டு அதை தூக்குங்க.
ம் ம்.
இந்த எலும்பு இந்த எலும்பு அந்த மாதிரி தட்டும்போது இங்கே நெட்டி விழும்.
மழுக்கணும். ஓ ஓ ஓ.
சரியா? நெட்டி இருந்தாலும் இப்போ மூட்டுக்கு உண்டான நெட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக கை ஏந்திக்கணும்.
சரி. ம்.
ஃபோன் எடுங்க.
மெதுவா மெதுவா.
மேலே மேலே
புரியல.
ம் ம்.
ஃபோர்ஸா
ஆ ஆ கை கூட மெ மெதுவாக கண்ணு.
ஆ ஆ போயிடலாம்.
ஆ அங்கே கை
ம். அங்கே அடை அடப்பை கொடுத்துட்டு.
சரி, நான் பாருங்க.
ம். இந்த இந்த காலை தூக்கி வைங்க.
சரிங்க, நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ஆ சரிங்க, அப்படியே போயிடலாம்.
மெதுவா மெது.
ம் சரி.
ம்.
ஆ
வருதா?
இல்லை விழல.
இல்லை. பரவாயில்ல, இருந்தாலும் பாரு, இல்லாட்டா அப்புறம் நாளைக்கு பேசிக்கலாம். ம். இல்லை இல்லை, பரவாயில்ல.
இல்லை முடிஞ்சுங்களா?
இந்த காலை இப்படி கை வச்சுக்கணும்.
சரிங்க.
சரியா? நல்லா உள்ளே அழுத்தி இது வரைக்கும் நம்ம கொண்டு வரணும்.
சரிங்க.
இப்படி இல்லை, இது வரைக்கும்
ம்.
அந்த மாதிரி நல்லாவே இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆமாம், அது இப்போ அந்த பாடி எப்படிங்க ஃபீஸ் அது மாதிரி.
சரியா? இங்கே வர்றீங்களா?
ஆ, அது
ஃப்ரீயாக கால்
ஃப்ரீ ஃப்ரீ லூஸ் ஆகிடும்.
வந்துச்சா? சின்னதாக வரும்.
ம்.
மேலே
கால் நீங்கள் எனக்காக மடக்கக்கூடாது. சரியா?
நீங்கள் ரிலாக்ஸாக கிடக்கணும். டெட் பாடி மாதிரி கிடந்தா தான் ரிலாக்ஸ்.
கூடிய நெட்டி.
சரிங்க சரிங்க.
சரியா? எப்படி பிடிச்சி குதிகாலையும் பிடிச்சிக்கணும், இதையும் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இழுக்கிறோம்.
சரிங்க.
சரியா? பின்னாடி யாராவது பிடிச்சிக்க முடியுமா?
பிடிச்சி பா பாடி பிடிச்சிக்கங்க.
பிடிங்க.
ம்
ம்
ம் ம்.
அதுக்கு இப்படி இழுத்து எடுக்கலாம், உட்கார வச்சு துண்டு போட்டு எடுக்கலாம், எடுக்கணும்.
சரி.
குப்புறக்கா பிடிச்சி மிதித்து எடுத்தோம்ல, அதுவும் இதுதான்.
நீச்சல் எடுத்து. ஆமாம். ஆ.
விரலுக்கு வந்து கீழே சாய்க்கணும், உள்வாங்கணும். உள்வாங்கிட்டு அப்படி மேலே தூக்கணும்.
சரி.
கீழே உள்வாங்கிட்டு மேலே தூக்கணும்.
ம்.
சரிதானா?
சூப்பருங்க சூப்பருங்க.
இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த படங்கால் இருக்குல்ல, இந்த படங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு மிதி அப்படி மிதிக்கும்போது அந்த
ம்.
இந்த இடத்துல வலிக்குது.
ஆனால் இது மாதிரி பண்ணும்போது இங்கே மூட்டு வலி கூட சில நேரத்தில்
ஆ ஆ ஆ ஆ.
சரியாக. இதில் வந்து ஒருத்தர் பிடிச்சிக்கணும் அந்த
ஸ்கிப்பு. ம் ம்
ம்
நாளைக்கு மட்டும் சரி.
ம்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம்.
சரி சரி சரி. ம் ம்
பிடிச்சிக்கிட்டு நாம் வந்து இந்த ரெண்டு இடுப்பையும் ரெண்டு இடுப்பையும் இப்படி இழுக்கிறோம். இதை டக்குன்னு நம்ம தூக்கும்போது டக்குன்னு சரியாகும்.
ம் ம்.
அந்த கை இது டேபிளில் கயிறு எடுக்கிற மாதிரி இதை ஃபுல்லாக நல்லா இழுத்துக்கிறோம். இங்கே இந்த இடம் இருக்கு இல்லையா, அதான் குத்த போகிறது.
ம் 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 சரி.
அதை இந்த எல்போ வச்சு இந்த மாதிரி.
ம் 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 ம்
இங்கே வச்சு
சரியா? ஆ,
இந்த பக்கம் படு, இந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்.
அந்த தலைகாணி கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம்
ஒன்றும் இல்லை. இந்த தலைகாணி மேலே ஏறி பாரு, இழுக்கு இந்த தலைகாணி ஃபுல்லாக தாங்க. எவ்வளோ டைட்டான பேண்ட்டாக இருந்தாலும் அது பிடிக்காது. இப்போ இப்படி இருந்துட்டு இதை அப்படி தட்டும்பொழுது போயிடும்.
ம் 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 பண்ண ஆ
சரியா? இது டேபிளில் வச்சு பண்ணணும். ஓகே தானே?
சரிங்க.
செஸ்ட்டுக்கு இது மாதிரி தலகாணியோ ஏதோ ஒன்று இருந்தால் தான் நல்லது.
அழுத்தம் அழுத்தம் தாங்கிறதுக்குங்க, அழுத்தம் தாங்கிறதுக்கு.
ஆ சரி, இந்த எலும்பு இந்த அளவு தான் இருக்கும்.
சரிங்க.
இதில் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அமுக்கும். எட்டி வந்துச்சா? இதே மாதிரி இந்த பக்கமாகவும் இப்படியும் பண்ணணும்.
சரி.
கீழேருந்து இறக்கணும்னா அதே மாதிரி கீழேருந்து மேலே இறக்கணும்.
ம் ம்
ஏ இந்த பெல்விஸ் எலும்பு இருக்குல்லங்க, ஆண்கள் பெண்களுக்கு இந்த பெல்விஸ் எலும்பு இருக்கு.
இப்போ என்னென்னா இது ஏறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
நீங்கள் காலை முன்னும் பின்னும் ஆகணும் இந்த மாதிரி. ம் இப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல அமர்த்திக்கிட்டு கீழே அப்படி போகும்பொழுது அப்படி ஆகும்.
ஏறி இருந்ததுன்னா
ஏறினதை காலை நான் இறக்குறாங்க.
ஏ இது ஏறினதுங்களா?
ஏறினதை இறக்குறாங்க.
ஏறினது.
அப்படி பண்ணும்பொழுது இந்த கிக்கு ஏறும்.
ஏறுறது. Okay okay.
இது வந்து என்னென்னா இது ஏறி இருக்கா இறங்கியிருக்காங்கிறது இந்த ரெண்டு குழியை வச்சு தான் நம்ம பார்க்கணும்.
ரெண்டு குழி வந்து கரெக்டாக நேராக இருக்கணும்.
ரெண்டு குழி நேராக இருந்தால் ஓகே, ஏறி இருந்ததுன்னா நம்ம இப்படி பண்ணணும்.
ம் இல்லைன்னா தேவையில்லை. சூப்பருங்க. அதாவது அதான் இந்த இடமும் சில பேர்த்து இந்த சிப்பி வர்மமும் ஒரு பக்கம் ஏறி ஒரு சிப்பி சில பேர்த்து இறங்கிருக்குது. சில பேர்
ஏறி.
ஆ.
இறங்க சைடு இப்படி இறக்குறோம்ல, இப்படி வரும்போது அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது அது டக்குன்னு இறங்கிடும்.